அந்ய நோன்பிலே ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய மிக முதல் அம்சம் எண்ணம் என்ன எண்ணம் நோன்பு வைக்கிறேன் என்ற எண்ணத்தை உள்ளத்திலே கொள்ள வேண்டும் முழு மாதத்திற்கும் ஒரு நீயத்து போதுமா இன்றைய இரவில் நான் முழு மாதத்துடைய நோன்பையும் வைக்கிறேன் என்று ஒருவர் கூறினால் அந்த நோன்புகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுமா ராஜிஹான கவுல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து உலமாக்கல் மத்தியிலே குரான் சுண்ணாவின் வலையில் முடியாது முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வலை வசல்லம் சொன்னார்கள் மல்லம் யுமையத்தி சியாம் கபுலல் ஃபஜ்ரி ஃபலா சியாமல ஃபஜ்ருக்கு முன்னால் யாரொரு ஒன் நீயத்தை மேற்கொள்ளவில்லையோ அவனுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது எப்படி நீயத் நவைது சௌமமதின் அன்னதாயி ஃபர்து ரமதான் என்று வார்த்தைகளால் நீயத்தை வைப்பதா பிதா பிதா மார்க்கத்திலே புதுமையாக நுழைக்கப்பட்ட சொல் நீயத் உள்ளத்தை சேர்ந்தது இன்னமல்லாமலு பின்னிய உள்ளத்தை சார்ந்தது நாவால் மொழிவது மார்க்கத்திலே புதுமையை ஏற்படுத்துவது உள்ளத்தால் நாளை நோன்பு வைக்கிறேன் என்ற அவன் நீயத்தை ஒவ்வொரு ரமதானுடைய இரவிலும் ஃபஜ்ருடைய முன்னதாக மேற்கொண்டால் தான் அவனுடைய நோன்பு அல்லாஹ் அங்கீகரிக்கப்படும் ஆனால் இந்த நீயா நஃபீலான நோன்புகளுக்கு கிடையாது நஃபீலான நோன்புகளுக்கு முன்னால் நீயத்தை வைக்க வேண்டும் என்பது ரமதானுடைய மாதத்திற்கு தானே தவிர எதற்கு கிடையாது எதற்கு கிடையாது நஃபீலான நோன்புகளை வைப்பதற்கு கிடையாது ஏனென்றால் முகம்மதுலா சொல்லமுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம் அதிகாலை உதயமானதற்கு பிறகு வீட்டிற்கு வருவார்கள் கேட்பார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்ல இந்த உங்களிடத்திலே உணவு ஏதாவது இருக்கிறதா நாங்கள் இல்லை என்று சொல்லுவோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் அப்படி என்றால் நான் நோன்பாளே இது எதற்கு நசீலான நோன்புகளுக்கு தாழி தவிர காலை பொழுதை அடைந்தும் அவர் உணவை சாப்பிடாமல் இருந்தால் அவர் நோன்பை நோக்கிறேன் என்று அந்த நிமிடத்தில் நீயத்தை வைத்து நோன்பை தொடரலாம் ஆனால் ரமதானுடைய மாதத்துடைய நோன்பிற்கு ஒவ்வொரு சஜருடைய தொழுகைக்கு முன்னாலும் நீயத் அவசியம்